உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைய பதிவானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்குரிய தை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் இந்த தை மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் குரு பகவானும் மனையில் கேது பகவானும் இருக்க விருச்சிக மனையில் சுக்கரன் அமர்ந்திருக்கார் இந்த சுக்கரனுடைய பெயர்ச்சியானது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது தை மாதம் நான்காம் தேதி என்று தனுசுமனைக்கு பயிற்சி ஆகிறார் புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் தனுசுமனையில் இருக்க அதாவது இந்த மாதத்தினுடைய இறுதியில் அதாவது ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது தை மாதம் பதினெட்டாம் தேதி புதன் பகவான் மகரம் அணிக்கு பயிற்சி ஆகிறார் அதே போல செவ்வாய் பகவான் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி என்று பெயர்ச்சி பயிற்சியாகிறார் மகரம் மனையில் இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் அமர்ந்திருக்க சனி பகவான் கும்பமனையில் அமர்ந்து கொண்டு ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்து கொண்டு இந்த மாதம் பலனை கொடுக்கப் போகிறார் அதாவது மேசம் முதல் மீனம் வரையுள்ள பனிரெண்டு ராசினருக்கும் இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ராசி அன்பர்களே மிருக சிறிடம் மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது நட்சத்திர பாதங்களை கொண்ட இந்த மிதனராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம் அல்லவா அந்த பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தனத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிறப்பான அமைப்பு அப்போ தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிவிடும் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு கேட்க அங்கே ராகு பகவான் அங்கே உட்கார்ந்துருக்கார் அப்போது நிச்சய தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தையும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த மிதனராசி என்பர்களுக்கு அப்போ சிலர் தொழிலை ஆரம்பித்து அந்த தொழில் இதுவரைக்கும் ஒரு நஷ்டமாகவே இருந்தது ஏதோ ஒன்று போய்கொண்டிருக்கிறது என்று அதில் ஒரு மாதிரியான ஒரு மன கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற மிதனராசி என்பர்களுக்கு இந்த தை மாதம் ஆரம்பித்த உடனே ஒரு நல்ல மாற்றம் லாபத்தை தர கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லணும் ஏன் அப்படின்னா அந்த குரு பகவான் இதுவரைக்கும் யாரோட பிடியில் இருந்தார் அப்படின்னா ராகுனுடைய பிடியில் இருந்து கொண்டு அப்போ இப்போ ராகு வந்து சுயமாக தன்னுடைய ஒளி பொருந்திய அமைப்பில் இருந்து கொண்டு தனது ஏழாம் இடத்தையே பார்க்கிறார் அப்போ சொந்த தொழிலில் இதுவரைக்கு ஒரு முன்னேற்றம் இல்லாதவர்களுக்கு சொந்த தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை புதிய புதிய ஒப்பந்தங்கள் கொடுக்கக்கூடிய தன்மை இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இதுவரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேச்சு அறிவு புத்தி ஒரு சரியான அமைப்பில் இல்லை அதாவது தான் ஒன்று நினைக்கிற அதை ஏதோ ஒரு மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றவங்களுக்கு சில அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்கும் அந்த அனுபவ பாடத்தின் வழியாக இப்படி செய்தால் இது நன்று என்று அழகாக உங்களுக்கு புரியப்பட்டு இப்போ ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளானை புகுத்தி திறம்பட செய்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஏன்னா ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று தனது மூன்றாம் பார்வையாக அந்த குரு பகவானை பார்க்கிறார் அப்போ ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய இந்த மாதத்தில் பார்க்கும்போது நிச்சயமாக அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கின்ற காரணத்தால் தொழில் சார்ந்த விஷயத்தில் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும் இதுவரையில் ஒரு வேலையில் நல்ல வேலை செஞ்ச நல்ல உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல பல என்னை புரிந்து கொள்ளலை மேலதிகாரிகள் புரிந்து கொள்ளலை அப்படின்னு இருந்தவர்கள் கூட இப்போ உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலையை திறம்பட செய்து இது உங்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது வேலையில் ஒரு நல்ல வேலை ஒரு நல்ல மாற்றம் வேணும் எனக்கு அடுத்த ஒரு ப்ரமோஷன் வேணும் அடுத்த ஒரு வளர்ச்சி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடந்தேருமா அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக குருபலன் இருக்கிறது குரு பகவான் பதினோரா நல்லா இருக்காரு இதுவரைக்கும் குருவோடு ராகு இருந்து கிரகணத்துவம் அந்த குரு ஒரு ஒரு வகையில் ஒளியோட அந்த குரு பகவான் இடத்தில் இருந்து கொண்டு தனது பாகிய பார்வையாக அந்த ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ நிச்சயமாக திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கர பகவானும் அதே திரு திருமண ஸ்தானத்தில் இருக்கார் அப்போது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னால் அது சுக்கிர பகவான் தான் அந்த சுக்கிர பகவானும் அங்கே ஏழாமடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பார்வையோட உங்கள் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்தவாறு வரன் உங்களுக்கு இவர்தான் அப்படின்னு அடையாளம் காட்டக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தம் செய்யக்கூடிய தன்மையை உறுதியாக கொடுக்கும்னா மிக இல்லை அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டுத் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்களுக்கு சில மன கஷ்டங்கள் சங்கடங்கள் இருந்தாலும் அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் இதுவரைக்கும் ஒரு வேலையில் இருந்த இனி நாம் ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற மன உந்துதல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகளுடன் ஒரு நல்ல இணக்கம் ஏற்படக்கூடிய தன்மை அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மாமனார் சார்ந்த வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கக்கூடிய தன்மைகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது சூரிய பகவான் எட்டில் உட்கார்ந்துருக்கார் அப்போது ஒரு சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ஹீட்டு சம்பந்தப்பட்ட தொந்தரவு தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் அரசு அரசு சார்ந்த துறையில் இருக்கின்ற இந்த மிதனராசி என்பர்களுக்கு சில சங்கடங்கள் சில மன உளைச்சல்கள் வரக்கூடிய தன்மை ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தின் இறுதியில் அது சரியாக கூடிய தன்மை மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் போய் எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால அந்த தன்னம்பிக்கையுடன் செயல்படுத்தணும் அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் ஏன்னா சின்ன சின்ன மன குழப்பங்கள் வரும் இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃப்யூஷன் ஏன்னா மூணாம் இடம் என்பது மனதை குறிக்கக்கூடிய ஒரு இடம்தான் ஸோ அந்த அதிபதி எட்டில் இருக்கிறனால சில கன்ஃப்யூஷன் ஏற்படுத்தும் ஆனால் ஒரு என்னன்னாலும் ஒரு சில விஷயங்கள் யோசித்து செயல்படுத்துவதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும் அதாவது குறிப்பாக நம்ம சொல்ல போனால் ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் எந்த ஒரு ஒப்பந்தம் செய்தாலும் அது சரியாக இருக்கிறதா டாக்குமெண்ட் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும் யாருக்கும் முன்பின் தெரியாத நபர்கள் அல்லது யாருக்கும் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே சமயத்தில் ராகு பகவான் பத்தில் இருக்கார் பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும் ஆனால் ராகுங்கிறது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் தான் அந்த ராகு அவர் எங்கே அமர்ந்திருக்கார் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார் அப்போ வெளிநாட்டு தொடர்புகளை உங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் அந்நிய மதம் சார்ந்தவருடன் ஒரு நல்லுணர்வை ஏற்படுத்தும் அவர்கள் மூலமாக நல்லவைகள் நீங்கள் ஏதாவது தொழில் இருந்தாலும் வேலை இருந்தாலும் அல்லது எந்த ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அனுகூல மேன்மையை தரக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறையில் செலுத்தணும் அதாவது அதற்குள்ளே போகணுங்கிற அந்த எண்ண ஓட்டங்களை உங்களுக்கு உருவாக்கும் அதே சமயத்தில் வெளிநாட்டில் இருக்கிற ஏதோ ஒரு வேலையில் இருக்கிற ஆனால் ஏதோ ஒரு மாறணும் அப்படின்னா கடந்த இரண்டு வருடங்களாக ஏதாவது ஒரு வகையில் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த இந்த மிதனராசி அன்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்குன்னு சொல்லலாம் அப்போ ஒரு மேம்பாடு கிடைக்கும் வெளிநாட்டில் இருந்தவர்கள் அங்கேயே செட்டில் ஆகணுங்கிற எண்ணம் இருப்பவர்கள் அல்லது ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு அங்கேயே ஒரு பிஆர் அப்ளை பண்ணி அங்கேயே ஒரு நிரந்தரமாக குடியுரிமை இருக்கணும்னா அதுக்கு ஒரு வழி இல்லாமல் தடங்கள் தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த காலங்கள் இப்போ இந்த தை மாதத்திலிருந்து விலகப் போகிறது அங்கேயே பிஆர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது குரு பகவான் அற்புதமாக அழகாக பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெரியோர்களினுடைய ஆதரவு இருக்கும் குருமார்களினுடைய தொடர்புகளை ஏற்படுத்தும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட என்ன ஓட்டங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அதாவது கோயில் திருப்பணிகளுக்கு செலவிடக்கூடிய தன்மை கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய பிராப்தங்கள் குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய அந்த தன்மைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அதுவும் குறிப்பாக இந்த சொல்லிக் கொடுத்தல் போதனைகள் செய்வது சட்டம் நீதித்துறை இந்த மாதிரியான துறையில் இருக்கின்ற இந்த மிதனராசி என்பர்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது அதே சமயத்தில் குழந்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குமா குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக குழந்தைகள் அப்படின்னாலே குரு பகவானையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கணும் அப்போ அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியான இந்த சுக்கரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை அதாவது அந்த குருவினுடைய ஐந்தாம் இடத்தின் மீது பதிகிறது குழந்தைகள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு குழந்தைகளோட சின்ன சின்ன வாக்குவாதம் சண்டைகள் ஏற்படுத்தி ஏதாவது இருந்தாலும் இந்த மாதம் பார்வைிடம்சிலிருந்து விடுபடக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தும் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள் ஏற்படுத்தியிருந்தாலும் அந்த தடைகள் நிவர்த்தியாக கூடிய ஒரு நல்ல மாதம் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி சுப செய்தி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம் காதல் சார்ந்த விஷயமும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கிறது ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடமான இடத்தில் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் காதல் சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்களுக்கும் காதல் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது அதே சமயத்தில் திருமணம் ஆகி டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்ற அனைத்து மிதனராசி என்பர்களுக்கு சாதகமான சந்தர்ப்பமான ஒரு சூழ்நிலை தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது நான்காம் இடத்தில் கேது இருக்கின்ற காரணத்தால தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை கவனத்தோடு செயல்படுத்தணும் அப்படிங்கிறதையும் மனதில் பதி வைத்துக் கொள்ளுங்கள் ஆக மொத்தம் இந்த மிதனராசி என்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் ஒரு உற்சாகத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தொழிலில் விருத்தியும் நினைத்த காரியங்களில் ஜெயமாகக்கூடிய தன்மை ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ராசியை பார்க்கின்ற காரணத்தால் ஆனால் என்ன செவ்வாய் ராசியை பார்க்கறனால கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் வரும் அதை மட்டும் குறைத்து கொண்டாலே இந்த மாதம் இனிமையான ஒரு மாதம் அப்படின்னு ونال ادل